Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான திரு விஜய் அவர்கள் மாணவர்களுக்கு விருது வழங்கும் விழா ஒன்றை ஏற்பாடு செய்திருந்தார். இது இரண்டு கட்டங்களாக திருவான்மியூர்ல நடந்துச்சு. முதல் கட்டம் நிகழ்ச்சியில் வந்து விஜய் அவர்கள் ஸ்டேட் கவர்மெண்டை தாக்கி பேசியிருந்தார். அதாவது அப்போது வந்து கள்ளக்குறிச்சி விவகாரம் வந்து ரொம்ப பரபரப்பா பேசப்பட்டு கொண்டிருந்த காலம். சோ அப்போ அவங்க என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, போதைப் பொருட்களுக்கு வந்து அடிமையாகாம இருக்கணும், இதை வந்து ஆளும் அரசு வந்து தடுக்க தவறிட்டாங்க, இருந்தாலும் நம்ம ஒரு சுய ஒழுக்கத்தோட இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இரண்டாம் கட்டமாக நேற்று மீதமுள்ள மாணவர்களுக்கு வந்து பரிசு வழங்கும் விழா நடந்துச்சு. இந்த நிகழ்ச்சியில அவர் டைரக்டா சென்ட்ரல் கவர்மெண்டே வந்து தாக்கி பேசியிருப்பாரு. அதாவது இப்பொழுது அனைவராலும் பேசப்படக்கூடிய, அனைத்து கட்சியினராலும் பேசப்படக்கூடிய நீட் விவகாரத்தை பற்றி பேசியிருப்பாரு. நீட்டுங்கிறது வந்து பிற்படுத்தப்பட்ட மாணவர்களுக்கு இழைக்கக்கூடிய ஒரு அநீதி அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாமல் நீட்டில் வந்து நம்பகத்தன்மை இல்லை அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க வந்து மூணு விஷயத்த குறிப்பிட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்துக்கு முன்னாடி வந்து கல்விங்கிறது மாநில பட்டியல்ல தான் இருந்துச்சு. அதாவது மொத்தம் வந்து மூன்று வகையான பட்டியல் இருக்கு. ஒண்ணு வந்து யூனியன் லிஸ்ட், இன்னொன்னு வந்து ஸ்டேட் லிஸ்ட், இன்னொன்னு வந்து கன்கரண்ட் லிஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த யூனியன் லிஸ்ட் இருக்கெல்லாம் மத்திய கவர்மெண்ட், அதாவது நாட்டிற்கு ரொம்ப முக்கியமானது ஆர்மி, அதுக்கப்புறம் வந்து இந்த விண்வெளி ஆராய்ச்சி, அதுக்கப்புறம் இந்த ரயில்வே, இதெல்லாம் வந்து மத்திய லிஸ்ட்ல இருக்கும். மாநில லிஸ்ட்ல என்ன இருக்கும் அப்படின்னா விவசாயம், மாநிலத்திற்கு தேவையான முக்கியமான அம்சங்கள்லாம் இந்த மாநில லிஸ்ட்ல இருக்கும். இது இல்லாமல் இரண்டிற்கும் பொதுவான ஒரு விஷயம் வந்து கன்கரண்ட் லிஸ்ட்ல இருக்கும். இது போல மாநில பட்டியலில் இருந்த கல்வியானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்து அப்ப பொது பிரிவிற்கு மாற்றப்பட்டது. இந்த கன்கரண்ட் லிஸ்டுக்கு மாத்திட்டாங்க. அதுவே வந்து மாநிலங்களுக்கு இழைக்கக்கூடிய ஒரு பெரிய அநீதி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் நீட்டிற்கு வந்து முழுமையான ஒரு விலக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் அது வந்து தற்போது சாத்தியமா அப்படின்னு தெரியல. ஆனாலும் அட்லீஸ்ட் இப்ப தற்காலிகமா இந்த பொது பிரிவுல இருக்கிறது சிறப்பு கன்கரண்ட் லிஸ்ட்னு ஒண்ணு உருவாக்கி அதுல வந்து கல்வியும் சுகாதாரத்தையும் கொண்டு வாங்க, மாணவர்களுக்கு எது தேவையோ மாநில கட்சிகளுக்கு வந்து கல்வியில வந்து அதிகாரம் கொடுங்க அப்படிங்கிற மாதிரி அவர் பேசியிருந்தாரு. இந்த பேச்சுக்கு பல்வேறுபட்ட தரப்பினர் வந்து ஆதரவும் தெரிவிச்சிருக்காங்க, எதிர்ப்பும் தெரிவிச்சிருக்காங்க. குறிப்பா பார்க்க போனா seeman அவர்கள் இந்த விஜயோட பேச்சுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு. என்னிடமும் விஜய் அவர்களிடமும் வந்து எந்த ஆட்சி அதிகாரமும் இல்லை, அதனாலதான் நாங்க இரண்டு பேரும் இதற்கு எதிராக குரல் மட்டும்தான் எங்களால இப்ப கொடுக்க முடியுது. ஆனால் ஆட்சியில் இருக்கிறவங்க நினைச்சா இதை வந்து தடுப்பதற்கு வழி செய்ய முடியும், ஆனா அவங்க வந்து தடுக்க மாட்டாங்க, இது ஒரு அரசியலா தான் பாக்குறாங்க. ஆஹ் திமுகவும் காங்கிரசும் ஆட்சியில் இருந்த பொழுதுதான் இந்த கல்வியானது மாநில பட்டியலில் இருந்து மத்திய பட்டியலுக்கு சென்றது. நீட் விலக்கு கொண்டு வந்ததும் வந்து திமுகவும் காங்கிரசும் தான். அதனால இவர்கள் வந்து அதை எதிர்ப்பதா சொல்றது வந்து எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, விஜயுடைய இந்த கருத்து வரவேற்கத்தக்கது. தற்போது கட்சி ஆரம்பித்திருக்கும் விஜய் அவர்கள் நீட்டிற்கு எதிராக குரல் கொடுத்ததற்கு நாங்க நன்றி தெரிவிக்கிறோம். இது சம்பந்தமா கூடிய சீக்கிரம் வந்து நல்ல முடிவு எடுக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் அதிமுக முன்னாள் அமைச்சரான jayakumar என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, விஜயோடைய இந்த செயல் வந்து வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த நீட் வருவதற்கு காரணமே திமுக தான், அதை இப்போது திமுக தடுப்பதாக சொல்வது வந்து பொய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் திருமாவளவன் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு சமூகத்தின் மீதான அவருடைய பார்வை வந்து புலப்படுத்து, அவருடைய கருத்தை வந்து நாங்கள் வரவேற்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் விஜய் அவர்களுடைய இந்த கருத்திற்கு பாஜக இருக்கும் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மட்டும் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. மருத்துவத்துறையில் மிகப்பெரிய புரட்சி ஏற்படுத்திய நீட்டிற்கு எதிராக விஜய் அவர்கள் வந்து குரல் கொடுத்திருக்கிறது வந்து ரொம்ப வருந்தத்தக்க ஒரு செயல் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிச்ச புதுசுல திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் அனைவரும் வந்து ஒரு எதிர்ப்பு தான் தெரிவிச்சாங்க. அவர் வந்து ஒரு அரசியல்ல வந்து ஒரு ஆளே இல்லை அப்படிங்கிற மாதிரிதான் சொல்லியிருந்தாங்க. ஆனால் தற்போது திமுகவாகட்டும் அதிமுகவாகட்டும் அதற்கப்புறம் நாம் தமிழர் கட்சி, அதற்கப்புறம் ஆஹ் விடுதலை சிறுத்தை கட்சி, இப்போது எல்லாருமே வந்து விஜய் அவர்களுக்கு ஆதரவா பேசியிருக்காங்க. இது வந்து அடுத்து இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் வரக்கூடிய தேர்தலுக்கு வந்து விஜய் அவர்களுடன் கூட்டணி வைப்பதற்கான ஒரு வழி, அதற்காக தான் இவர்கள் அனைவரும் வந்து அவர்களை வந்து சப்போர்ட் செய்யறாங்க. ஒருத்தவங்க மாத்தி ஒருத்தவங்க வந்து விஜய் கூட வந்து சப்போர்ட் செய்யறாங்க அப்படின்னு பத்திரிகை வட்டாரங்கள்லாம் கூறப்படுது. பார்க்கும் இந்த விஜய் அவர்களுடைய இந்த பேச்சு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடக்க போற தேர்தலில் விஜய் அவர்களுக்கு கை கொடுக்குமா? பொறுத்திருந்து பார்க்கலாம் வாங்க.